நம்ம ஆட்டு பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி நாம் எங்கே இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சனிக்கிழமை ஆட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். வாங்க முழுசாக வீடியோக்குள்ளே போய் இந்த வாரம் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு எவ்வளோ விலை வளர்ப்பு குட்டி வந்திருக்கு, குட்டியோட விலை என்ன, என்ன விலை சொல்கிறாங்கங்கிறத முழுசாக பார்க்கலாம். நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா வார வாரம் ஆட்டுச்சந்தையோட வீடியோ போடுறாங்க. வீடியோவில் வந்து வார வாரம் நம்ம சந்தையோட வீடியோ இடம்பெறுங்க. முழுசாக பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த வாரம் என்னென்ன விலைங்கிறத பார்க்கலாம். நம்ம யூடியூப் சேனல் நிறையா பார்க்குறீங்க, இருந்தாலும் அதிகமாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்களா? நம்மளோட வீடியோ வந்து பார்த்திங்கன்னா வார வாரம் தொடர்ந்து இடம்பெறுங்க. இந்த வளர்ப்பு குட்டிலாம் பார்த்திங்கன்னா இந்த 2-3 மாதமாக வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்பு குட்டியோட விலை பார்த்திங்கன்னா அதிகமாகிட்டே போகுதுங்க. குட்டிலாம் பார்த்திங்கன்னா இப்போ 7500 சொல்கிறாங்க. ஒரு குட்டி பார்த்திங்கன்னா 7500 விலை வருங்கிற மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. ஜோடி 5000 அப்படிங்கிற மாதிரி விலை சொல்கிறாங்க. கெடா குட்டிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு அப்பா முன்ன பின்ன வாங்கிக்கலாம். பிற குட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 200-300 வரைக்கும் குறைச்சி வாங்கிக்கலாங்க. கெடா குட்டிலாம் வந்து ரேட் அதிகங்க. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா 500 அதிகமாக தான் விற்றுட்ருக்கு. குட்டிலாம் கொஞ்சம் பொடி குட்டியாக எடுத்தோம்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 ரூபா, ஒரு 5.5, 6.25 இது மாதிரி எடுக்கலாங்க. கொஞ்சம் குட்டி நல்லா வாட்ட சட்டமான குட்டி, கொஞ்சம் நீரான குட்டி, நல்லா நீட்டான குட்டி, குட்டி வந்து நல்ல குட்டியாக தரமான குட்டியாக இருந்துச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா 7 ரூபாய்க்கு மேலே தாங்க போடணும். குட்டிலாம் பார்த்திங்கன்னா 7 ரூபாய்க்கு மேலே தான் வந்து ஓரளவுக்கு நல்ல குட்டியாக எடுக்கணும் அப்படின்னா 7000 ரூபா வேணுங்க. பார்த்திங்கன்னா 7000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து நம்ம என்ன ரேட்டுக்கு விற்கிறதுன்னு என்னன்னு தெரில. பார்த்திங்கன்னா நம்ம சந்தையில் பார்த்திங்கன்னா இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 800-900 குட்டியாட்ட வந்துருந்துச்சு. வந்திருந்தாலும் பார்த்திங்கன்னா வளர்ப்புக்கு வாங்குறவங்க கொஞ்சம் அதிகமாக வந்துருந்தாங்க. காட்டு சைட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தர் பார்த்திங்கன்னா 2 குட்டி, 1 குட்டி, 5 குட்டி, 10 குட்டி இது மாதிரிலாம் நிறையா வாங்குறாங்க. 20 குட்டி வரைக்கும் கூட எடுத்துகிட்டு போகிறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா குட்டியோட வந்து பார்த்திங்கன்னா விலை அதிகமாகிட்டே போகுதுங்க. வரத்து அதிகமாக இருக்குது, விற்பனையும் அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த வளர்ப்பு ஆடும் பார்த்திங்கன்னா விலை அதிகமாகிட்டே போகுது. இதில் இருக்கிற ஆடெலாம் பார்த்திங்கன்னா கிடாயெல்லாம் பார்த்திங்கன்னா 7 ரூபாய்க்கு கம்மியாக இல்லைங்க. 7 ரூபாய்க்கு கம்மியாக தாங்க. 7500 சொல்லி பார்த்திங்கன்னா 7 ரூபா, 6,800, 6,600, 6,700, 6,500 இது மாதிரி ரேட்டு தாங்க இருக்குதுங்க. 6 ரூபாய்க்கெல்லாம் எடுத்தோம்னா ஓரளவுக்கு நார்மலான குட்டி தாங்க கிடைக்குது. ஒரு பொடி குட்டி தாங்க. இதுக்கெல்லாம் குட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா இவர் ஜோடி 15,000 சொல்கிறாருங்க. இந்த கெடா குட்டி எல்லாமே பார்த்திங்கன்னா கெடா குட்டி இருக்குது, பிற குட்டி இருக்குதுங்க. ஒரு குட்டி வந்து பார்த்திங்கன்னா 7500 வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஃபைனலாக பார்த்திங்கன்னா 7 ரூபா அது மாதிரி எடுத்துக்கிறாங்க. ஒரு 6,800, 6,900 வரைக்கும் கொடுக்குறாங்க. அதுங்கெல்லாம் கொடுக்குறது இல்லைங்க. பார்த்திங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல குட்டியாகவும் இருக்குங்க. எல்லாம் நல்லா வாட்ட சட்டமான குட்டியாகவே நம்ம இந்த வாரம் சந்தைக்கு வந்து எல்லாமே நல்ல குட்டியாகவே இருக்குங்க.
இதில் பார்த்தீங்கன்னா இதில் கசாப்பு கடை ஆகிற கடாயும் ஆடு இருக்குங்க. இதில் வளர்ப்பு செனையாடுமே இருக்குங்க. எல்லாம் சேலம் கருப்புங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 மாதம் 4 மாதம் செனைங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஒரு ஆடு பார்த்தீங்கன்னா 13,000 விலை வருங்கிற மாதிரி சொன்னார். இது பார்த்தீங்கன்னா ஒரு 4 மாதம் செனையாக இருக்குது. ஒரு 10 நாளில் குட்டி போடுற மாதிரியும் ஆடு இருக்குங்க. விலை பார்த்தீங்கன்னா 13,000 விலை சொல்கிறாரு. ஏதோ ஒரு 500 1000 குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொன்னார். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பட்டி ஆடு தாங்கிற மாதிரி சொன்னாருங்க. எல்லாமே நல்ல பால் உள்ள வர்க்கம் தான், வளர்ப்புக்கு நல்ல ஆடுங்கிற மாதிரி தான் வியாபாரி சொல்லியிருந்தாருங்க. எதோ விலை முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் வியாபாரி விலை சொல்லியிருந்தாருங்க.
மேச்சேரி ரக செம்மறி வளர்ப்பு குட்டிங்க.
குட்டியோட விலை பார்த்தீங்கன்னா 7,500 கீழே இல்லைங்கிற மாதிரி தான் விலை சொல்கிறாங்க. 7,500 சொன்னாங்கன்னா ஒரு 200 300 குறைச்சி கொடுக்குறாங்க. இப்போ விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 7 ரூபா, 6,800, 6,700 இது மாதிரிலாம் வாங்கிக்கலாங்க. ஓரளவுக்கு நல்ல குட்டி, நல்ல தரமான குட்டியாக எடுக்கணும்னா பார்த்தீங்கன்னா ஒரு 7 ரூபா விலை போடணுங்க. 7 ரூபாய்க்கு குட்டி பார்த்தீங்கன்னா 7 ரூபாய்க்கு கீழே குட்டியே இல்லைங்கிற மாதிரி தான் வியாபாரிங்க சொல்கிறாங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம சந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குட்டி அதிகமாக வந்துருந்துச்சு. வந்திருந்தாலும் பார்த்தீங்கன்னா வியாபாரிகளும் வாங்குறவங்களும் நிறையா வந்திருந்தாங்க. இருந்தாலும் விலை ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. இந்த 2-3 வருஷமாக பார்த்தீங்கன்னா வளர்ப்பு குட்டி வளர்ப்பு ஆடு தாங்க ஊர்பட்ட ரேட்டு போட்டிருக்குதுங்க. இந்த பக்ரீத் அப்போ கூட கிடாய் கொஞ்சம் சூடாக விற்றுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பக்ரீத் முடியும் கூட இந்த கறியாடெல்லாம் கூட ஆடு கிடாயெல்லாம் கூட ஓரளவுக்கு ஒரு 500 1000 குறைஞ்சிருக்கு. வேணால் வளர்ப்பு குட்டி வளர்ப்பு ஆடோட விலை தாங்க தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுதுங்க. அவர் பார்த்தீங்கன்னா வளர்த்ததுக்கு ஒரு ஆடு வேணுங்கிற மாதிரி சொன்னார். பாருங்கள், 3 மாதம் செனைங்கிற மாதிரி சொன்னார். வியாபாரி பார்த்தீங்கன்னா 3 மாதம் செனைங்கிற மாதிரி சொன்னார். விலை பார்த்தீங்கன்னா 13,500 விலை சொன்னார். இந்த ஆடு பார்த்தீங்கன்னா 13,500 விலை வரும். பல்லு பார்த்தீங்கன்னா 2 பல்லுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். அதனால் இந்த ஆடு எனக்கு பிடிச்சிருக்கு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா 11 விலைக்கு கேட்டிருந்தார். 11,000ங்கிற மாதிரி கேட்டிருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக 12,500 இல்லாமல் ஆடு கொடுக்க மாட்டேனுங்கிற மாதிரி வியாபாரி சொல்லிட்டாருங்க. இவர் பார்த்தீங்கன்னா இந்த ஆடு நான் எனக்கு வேணும், நான் வாங்கிக்கிறேங்கிற மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு 12 ரூபா விலைன்னா கூட கொடுத்துருவார். இந்த ஆடு பார்த்தீங்கன்னா 12 ரூபா விலைன்னா கூட கொடுத்துருவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வளர்ப்பு ஆடு வேணும், வெள்ளாடு வேணும், இல்லை கசாப்புக்கு கறி கடைக்கு வேணும், இல்லை ஏதோ ஒரு கறிக்கு வேணும் அப்படின்னா கூட நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தீங்கன்னா எடுத்துக்கலாங்க. இதில் இருக்கிற ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா 10 ரூபா, 8 ரூபா, 9 ரூபா இது மாதிரி விலை சொல்லியிருந்தாங்க. கறி இருக்கிற பொறுத்துங்க ஆடு. கறி ஏற்றமாக இருந்துச்சுன்னா அதுக்கு கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் கறி கம்மியாக இருந்துச்சுன்னா அதுக்கு ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளாடு தாங்க ரேட் அதிகமாக போயிட்டுருக்கு. இதில் இருக்கிற வெள்ளாட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா 10 ரூபா சொல்லியிருந்தாருங்க. 10 ரூபா, 7, 8 இது மாதிரி 11 இது மாதிரி சொல்லிட்டு இருந்தாருங்க. கிடாயோட சைஸை பொறுத்து விலை முன்ன பின்ன மாறுங்க. ஏதோ ஒரு 500 1000 குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி தான் வியாபாரி சொல்லியிருந்தார். ஆடு வேணுங்கிற நண்பர்கள் ஏதோ முன்ன பின்ன வந்தால் வாங்கிக்கலாங்க. நம்ம வளர்த்துக்கா இருந்தாலும் சரிங்க, இல்லை கறி கடைக்காக இருந்தாலும் சரிங்க. இதில் இருக்கிற பெரிய வெள்ளாட்டு கடை எல்லாமே பார்த்தீங்கன்னா 18,000, 15,000, 19,000 விலை சொல்லியிருந்தாருங்க வியாபாரி. ஏதோ ஒரு 500 1000 குறைச்சி வாங்கிக்கலாங்கிற மாதிரி தான் சொன்னார். ஏதோ கோயில் விசேஷங்களுக்கு தேவத்துக்கு இந்த மாதிரி ஏதோ கறிக்கு வேணும் அப்படிங்க கசாப்பு கடைக்காரங்கிற மாதிரி வேணும்னா கூட எடுத்துக்கலாங்க. ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாம். நம்ம சந்தைக்கு பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 6 மணி 7 மணிக்கு வந்தால் கூட நல்ல தரமான ஆடு குட்டியெல்லாம் எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தை பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடக்குதுங்க நம்ம கொங்கணாபுரம் சந்தை. இது பார்த்திங்கன்னா ஒரு ஆடு ஒரு குட்டி இருக்குங்க. நல்லா தரமான ஆடாகவே நல்லா சந்தைக்கு வந்துடுங்க. வளர்ப்பு ஆடாக இருந்தாலும் சரிங்க, இல்லை அதே மாதிரி கறிக்கு வேணும்னாலும் நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா 12,000 9,000 இது மாதிரி விலை சொல்லியிருந்தார். ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாங்கிற மாதிரி தான் வியாபாரி விலை சொல்லியிருந்தார். எல்லாமே வந்து பாருங்கள் நல்ல குட்டியாகவே இருக்குங்க. இதில் இருக்கிற அந்த பெரிய கடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா 18,000 19,000 விலை சொல்லியிருந்தார் வியாபாரி. அவங்க பார்த்தீங்கன்னா 15,000 15,500 வரைக்கும் கேட்டுருந்தாங்க கிடாயி. அவர் பார்த்தீங்கன்னா 17,500 வரைக்கும் இல்லாமல் கொடுக்க மாட்டேன்ட்டாருங்க. இப்போ இந்த பக்ரீத்துனால கொஞ்சம் இந்த கிடாயெல்லாம் கொஞ்சம் விலை கொஞ்சம் குறைமையாக இருக்குது. ஒரு 500 1000 வரைக்கும் பக்ரீத் முடிஞ்ச அப்புறம் பெரிய கடாயோட விலை கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏன்னா இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பக்ரீத் முடிஞ்சிருச்சு. இந்த தெவம் அந்த பண்டிகை காளியம்மன் பண்டிகை மாரியம்மன் பண்டிகை இது மாதிரி விசேஷங்களுக்கு வாங்கிக்கிறாங்க. நிறையா வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இல்லை இந்த கறி கடைக்கும் நிறையா வந்து வாங்குறாங்க. பார்த்தீங்கன்னா ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாங்கிற மாதிரி தான் வியாபாரி சொல்லியிருக்காரு விலை. ஒரு 500 1000 வரைக்கும் குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா 22 19 17 இது மாதிரி விலை சொல்லியிருக்காருங்க. எது நம்மளுக்கு என்ன பார்த்தீங்கன்னா கிடாயோட சைஸு ஒரு நீட்டத்தை பொறுத்து இருக்குங்க. கறி பொறுத்து விலை சொல்லியிருக்காங்க வியாபாரிங்க. ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாங்கிற மாதிரி தான் வியாபாரி சொல்லியிருந்தாருங்க. இதெல்லாம் பாருங்கள் கறியாடுங்க, வளர்ப்புக்கு இல்லைங்கிற மாதிரி தான் சொன்னார். விலை பார்த்தீங்கன்னா அந்த பெரிய ஆடு வந்து பார்த்தீங்கன்னா 14,000 விலை சொல்லியிருந்தாருங்க. இந்த பக்கம் இருக்கிற கிடாய் பார்த்தீங்கன்னா 16,000 விலை சொல்லியிருந்தாருங்க. அந்த கிடாயி. அந்த கிடாய் பார்த்தீங்கன்னா 23,000க்கு வாங்கிட்டு போகிறாங்க. இது கோயில் விசேஷங்களுக்கு வாங்கிட்டு போகிறதா சொல்லியிருந்தாருங்க. எல்லாமே வந்து நல்லா தரமான ஆடாகவே இருக்குங்க.